என்ன டேய், எங்களை என்ன மகாபலிபுரம் பார்க்கவா கூட்டு போற? சிட்டியை தாண்டி இவ்வளவு தூரம் வந்துட்டோம், ஒண்ணுமே சொல்லாம வர்றிய.
சொல்றேன் சார், வண்டி நிப்பாட்டுங்க.
எதுக்குடா வண்டியை நிறுத்த சொன்ன? அதெல்லாம் சிட்டிலே இருந்துட்டு வர்றது இல்லையா?
அங்க வரல சார், இங்க தான் சார் வருது.
ஆ, என்னையவே ஏமாத்தலான்னு பாக்குறியா? ஒண்ணுக்கு வர மாதிரி இருக்குன்னு சொல்லுவீங்க, அப்படியே தப்பிச்சு ஓடிடலான்னு பாக்குறியா?
சார் நான் அப்பெல்லாம் தப்பிச்சு ஓட மாட்டேன் சார். நீங்க வேணா பக்கத்துல நில்லுங்க சார்.
நின்னுதான் பாப்பமா சார்.
நின்னு பாக்குறதுக்கு அது என்ன பொருட்காட்சியா?
வாங்க சார் போய் பாப்போம்.
சரி, அதையும் தான் பாப்போமே எப்படித்தான் இருக்கிறான்னு.
சார் வரமாட்டாங்க சார்,
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
கூச்சமா இருக்கு, கொஞ்சம் தள்ளி போங்க. இன்னும் கொஞ்சம் தள்ளி, இன்னும் கொஞ்சம் தள்ளி,
யோ சொல்றான்ல, திரும்ப நில்லுங்களையா.
இன்னும் கொஞ்சம்.
சார் ஓடுறேன் சார்.
தப்பிச்சு ஓடுறத பார்த்தா அவன் தான் கொல்லை கூட்டத்துக்கு தலைவனா இருப்பான் போல இருக்கு sir. Follow me.
Sir.
என்னப்பா?
கார் உங்க காரா?
என் கார் தான். என்ன விஷயம்?
நல்ல கண்டிஷனா இருக்கா?
குட் கண்டிஷன்ல இருக்கு. இப்பதான் ஒர்க் ஷாப்ல இருந்து எடுத்துட்டு வர்றேன்.
அங்க பாருங்க.
எங்க? ஐயோ அம்மா அம்மா.
Come on jeep.
அப்பா போலீஸ்ல இருந்து தப்பிச்சாச்சு. வண்ணாரப்பட்ட காளிமுத்துன்னு ஒரு வார்த்தை சொன்னதுக்கு வாழ்த்து போறா இந்த கதையா?
இந்த பக்கம் தான் போயிருப்பான். வண்டியை திருப்பியா?
சார் பாலம் ரிப்பேர் நடந்துட்டு இருக்கு. இது முடிய பத்து வருஷம் ஆகும் போல இருக்க.
இப்படி குறுக்கு பாதையில போ. பாத்தியா, கவுத்தி விட்டுறாத.
ஆ எழுத்தாப்புல வராங்க. ஐயோ, ரிவர்ஸ் இருக்கிற விழுக மாட்டாங்குது. போலீஸ் வர வருது. விழுந்துருச்சு.
டேய், ஈஸ்வர் இவ்வளவு சீக்கிரம் இறைவனடி சேருவான்னு நான் நினைக்கவே இல்லடா.
இந்த அயோக்கிய பையன் போன் பண்ணி கூப்பிட்டான்னா அந்த இன்சார்ஜ் இன்ஸ்பெக்டர் எதுக்கு அங்க போனோம்?
மறுபடியும் போய் ரெண்டு பேரும் தண்ணி அடிச்சிருப்பானுங்க. ஈஸ்வரை பத்தி தான் உனக்கு தெரியுமே, குடிச்சிட்டு போதையில இன்ஸ்பெக்டர் பொண்டாட்டை பத்தி ஏதாவது உளறி இருப்பான். அவரு துப்பாக்கி எடுத்து சுட்டுட்டாரு. அதுக்கு தான் இந்த தண்ணி அடிச்சால காரியம் கெட்டுடும்டா, குடிய ஒழிக்கணும். டேய் ஒரு பெக்கு விட்டு. ஆமா, நீ ஏன்டா மந்திரிச்சு விட்ட மாதிரி உட்காந்துருக்க?
இல்லடா, இனிமே நான் தண்ணியே அடிக்க மாட்டேன்.
அப்படித்தான் சொல்லுவேன். ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்தா ஒரு பாட்டில் ஜின் வாங்கிடுவேன். உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
இனிமே குடிக்கவும் மாட்டேன், உங்ககிட்ட வரவும் மாட்டேன். நான் போறேன்.
என்னடா இது, எப்பவுமே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போவான், போறேன்னு சொல்றான். சிம்பாலிக்கா சேர் வர கீழே விழுது.
அம்மா அம்மா
அப்பா அப்பா,
எங்க அப்பா அம்மாவுக்கு நான் ஒரே பிள்ளை தானே. நான் அம்மான்னு சொன்னா இவன் அப்பான்னு சொல்றான். டேய், யாரா நீ?
யாரா அவன்? நீயா? டேய், எங்கடா என் அம்பாசிடர் காரு?
பள்ளத்தாக்குல நடக்கு.
அட பாவி, உன்னால என் காரும் போச்சு, காலு எலும்பும் போச்சு.
உனக்கு கால் எலும்பு மட்டும் தானே போச்சு, எனக்கு எல்லாமே போச்சு. அங்க ஒட்ட வச்சிருக்காங்க.
ஓட்ட தெரியாம ஓட்டு இருப்ப, காலை தூக்க முடியல, படு.
அம்மா எட்டிட்டு விட்டா. அம்மா
ஏய், கொன்னுடுவாங்கறியா?
ஐயோ, ஒண்ணுக்கு வருதுயா.
கர்மம் கர்மம், எழுந்திருச்சு தொலை.
ஏய், எங்க போற?
எங்கேயும் போல சார்.
இப்ப உடம்பு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு சார்.
நடக்க முடியுமா?
கொஞ்சம் கெஞ்சி கெஞ்சி நடப்பேன் சார்.
எங்க கெந்தி கெந்தி நட.
ஓட முடியுமா?
போடுங்க சார்.
எங்க ஓடு பாப்போம்.
சார் சார் நீ தானே ஓட சொன்ன. புடியா?
சார் நான் பேசுறேன் சார்.
யாரா இருந்தா என்ன புடிச்சா என்னய்யா?
நீங்க எதுக்கு சார் இருக்கீங்க?
யோ, எப்படி நம்ம தான் புடிச்சாங்கன்னு வாங்கய்யா. அட ராமசாமி, உங்க அம்மா எப்படி இருக்காங்க?
என்ன சார் இந்த நேரத்துல உங்ககிட்ட பேசிக்கிட்டு? ஓட்ட சார், இப்படி எந்த வாங்க சார், இப்படி வாங்க.
ஆமா, அதான் மறந்துட்டீங்க. எல்லாம் புடிச்சு கிளம்பிட்டாங்க. புடி. ஏண்டா என்கிட்ட இருந்து தப்பிச்சு வரலான்னு பாக்குறியா? கைய கட்டியா?
ஏற்கனவே கட்டி இருக்கு சார்.
பின்னால கட்டியா? தூக்கி சீப்புல போடு.
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க. போட உள்ள. இன்ஸ்பெக்டர் சார், நான் நிரபராதி. என்ன ஏன் ஜெயில அடைக்கிறீங்க? நான் என்ன குற்றம் செய்தேன்? என்ன குற்றம் செய்தேன்?
நீ செய்த குற்றம் ஒன்றா இரண்டா எடுத்துச் சொல்ல கூறுகிறேன் கேள்.
கூறும், கூறி பாரும்.
பொய் அட்ரஸ் கொடுத்திருக்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டையே ஏமாத்தி இருக்க, காரை திருடி இருக்க, லைசன்ஸ் இல்லாமலேயே காரை ஓட்டி இருக்க, காருக்காரனை கீழே தள்ளி அவனை காயப்படுத்தி இருக்க.
ஏன் பால்ல தண்ணி கலந்தேன், அது எழுதிக்கங்க.
Notice point.
Yes sir.
இப்படி எத்தனையோ குற்றங்களை செய்திருக்க. இந்த குற்றங்களுக்கெல்லாம் உனக்கு நான் ஆயுள் தண்டனை வாங்கி கொடுக்கல, என் பேரு வி கிருஷ்ணன் இல்ல.
இன்ஸ்பெக்டர்.
கூப்பிட்டியா?
இல்ல சார்.
என்னய்யா,
எனக்கு இந்த கோர்ட்ல தானே நீங்க தண்டனை வாங்கி கொடுக்க முடியும். நான் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போவேன்.
நீ ஐநா சபைக்கே போனாலும் உனக்கு தண்டனை தண்டனை தான். போட்டா முதல்ல வாயா.
நாடாளும் மன்னனுக்கு சிறை எதற்கு? நாய்படாத பாடுபட்டேன் உயிர் எதற்கு? தன்மானம் போன பின்பு உடை எதற்கு? ஒரு பொய்யை சொன்னதற்கு சிறை எனக்கு. எடுத்தவன் வெளியிலே, கொடுத்தவன் சிறையிலே, கொடுத்தவன் சிறையிலே.
டேய், என்னடா ஜெயிலுக்குள்ள பாட்டு? ஏட்டு இவன் வாய பூட்டு.
மாமா, மாமாய், மாமாய், எங்க இந்த லூஸ் மாமா காணோம்?
Yes, coming.
மாமா, கண்ணாடிக்குள்ள இருக்கீங்க மாமா?
இங்க இருக்கேன். மாப்பிள நீங்களா?
ஆமா மாமா,
அங்கிள் பேட்டிங் பிசி, அதாவது மாமா குளிக்கிற அளவுக்கு கண்டுக்கினியா?
ரொம்ப நல்லா இருக்கு மாமா.
என்ன திடீர்னு வந்துட்டேன்? What's the matter?
ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் மாமா.
முக்கியமான விஷயமா?
ஆ
வந்துடுறேன். அந்த டவல் எடு.
மாமா,
நீ ஆள்ல வெயிட் பண்ணு, அதுக்குள்ள நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி வந்துடுறேன்.
மாப்பிள, இத்தனை நாளா எங்க வீட்டுக்கு வராது நீங்க, இன்னைக்கு திடீர்னு வந்த விஷயம் what?
மாமா, நீங்க என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ எனக்கு தெரியாது. உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் சிங்கப்பூர்ல செட்டில் ஆகணும்.
I am so sorry, too late. மாப்பிள, என்னுடைய எட்டு பொண்ணுங்களையும் எட்டு திக்கையும் கொடுத்தாய் போச்சு. கடைசி பொண்ணுக்கு ஒரு இடத்துல நான் கன்ஃபார்ம் பண்ணிருக்கிறேன். சோ இப்போ என் கையில பொண்ணுங்க ஸ்டாக் இல்ல. உனக்கு வேணும்னா நான் பெற்றுத்தான் கொடுக்கணும். பட் ஒரு சிக்ஸ்டீன் இயர்ஸ் வெயிட் பண்ண முடியுமா? முடியுமா? இல்ல காத்திருக்க முடியுமான்னு
ஐயோ மாமா, என் நிலைமை தெரியாம பேசாதீங்க. பதினாறு நிமிஷம் கூட என்னால வெயிட் பண்ண முடியாதீங்க.
ஒண்ணு செய், என்னுடைய பிரதருடைய டாட்டர் ஒண்ணு இருக்குது, அதை நீ மேரேஜ் பண்ணிக்கோ. பட் நீ சிங்கப்பூர்ல செட்டில் ஆக முடியாது. சிங்க பெருமா கோயில்ல தான் நீ செட்டில் ஆக முடியும். உங்க ஒப்பீனியன் what?
மாமா, உன் பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கல, நான் மருந்து குடிச்சு செத்துருவேன்.
செத்துரு. ஐயோ, அது ரொம்ப தப்பு. என் பொண்ணு மேல உனக்கு பிரியம் இருக்கான்னு நான் டெஸ்ட் பண்ண மாப்பிள, அதுல நீ ஓகே. உனக்கும் என் பொண்ணுக்கும் கல்யாணம் confirmed. This week marriage, next week honeymoon in Singapore. Okay?
Thank you மாமா.
தப்பு.
அன்னைக்கு மட்டும் ஜெயில் கைதியை நாம தப்ப விட்டுருந்தோம்னா நம்ம மூணு பேர் குடும்பம் முச்சந்தில நின்று இருக்கு சார்.
எப்ப பார்த்தாலும் அபசகுனமாவே பேசிக்கிட்டு இருக்கியே, நல்லதையே பேச மாட்டியா? ஐடி கிட்ட இருந்து வந்திருக்கு, முதல்ல வர வேண்டியது லேட்டா வந்திருக்கு.
ப்ரமோஷனா இருக்கும். என்ன சார் எழுதிருக்கு?
ஆரம்பத்தில இருந்தே அபசகுனம் பிடிச்சது மாதிரி நீங்க வீட்டுலதான் வீட்டுலதான்னு சொன்னீங்க.
ஆமா,
இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல நான் பொறுப்பா வேலை பார்க்கலன்னு என்ன சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க.
எதிர்பார்த்த விஷயம் தானே, இதுக்கு ஏன் ஃபீல் பண்றீங்க? உங்க சார், இதெல்லாம் பால்கார கண்ணனுடைய சாபம், அது உங்களை சும்மா விடாது.
ஏய்,
இப்ப நீங்க என்ன பண்றீங்க?
நான் போய் பால் கறக்கணும்னு சொல்றியா?
அது இல்ல சார், முதல்ல அவனை விடுதலை பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.